ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த தாட்சாயினி வாயை வச்சுன்னு சும்மா இல்லாத அங்கே அங்கங்கே போய் வாயை விடுறது, எல்லாருக்கிட்டையும் சண்டை வாங்குறது. அதனால தான் இப்போ வந்து வாயை உடைக்கிறதுக்கு ஒருத்த கத்தியோடு வந்தான். கடைசியில் அவள் கையோடு வெட்டிட்டு வந்துச்சு. இவளை வேற தேவையில்லாத ரேவதி எதுக்காக தான் காப்பாற்றினாங்களோ தெரியல. இவங்க வாழ்க்கையை சூறையானதே அவங்க ரெண்டு பேரும் தான். அது தெரிஞ்சு ஏன் தான் அப்படி பண்ணாங்களோ தெரியல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த தாட்சாயினிக்கு முழிப்பு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க போல். அதுக்கப்புறமா எதுக்காக இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கௌதமை பற்றி கொஞ்ச நேரம் பேச்சு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைனால இதை பண்ணனே தவிர மற்றபடி நான் வேணும்னு பண்ணலன்னு இந்த தாட்சாயினி சொல்ல, இது எல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ, ஒருவேளை உண்மையிலேயே இந்த தாட்சாயினி நல்லவங்களாக தான் இருப்பாங்களோ, இந்த எஸ்எஸ்கே தான் ரொம்ப கேடு கட்டவன்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையே அழிச்சிட்டு இந்த தாட்சாயினியோட வாழ்க்கையும் அழிச்சிட்டு கடைசியில் என்னத்தை தான் அவன் சாதிக்க போகிறானோ தெரியல. அவன் வாழ்க்கையில் பணம் பணம் பணம், இந்த பணம் மட்டும்தான் அவனுக்கு தெரியுது. மக்களோட மனசோ அந்த மனசு மனசுக்குள்ளே ஒரு ஒரு குட்டி குழந்தை இருக்குது அப்படின்ற அவன் எதுவுமே அவனுக்கு தெரியல. அதனால தான் எல்லார் மனசும் குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் மட்டும் மிருகமாக இருக்கான். எப்படி தான் இவனை மாதிரி ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் வாழுதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மனசுக்குள்ளே திட்டிகிட்டு இருக்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு சாப்பாடு வேணுமா, டீ வேணுமா, காஃபி வேணுமான்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து வந்து அக்கறையோட கவனிச்சுக்கிறாங்க இந்த ரேவதி. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தாட்சாயினியை பிடிச்சி போயிடுது இல்லையா. அதனால் இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த தாட்சாயினி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் என் ஹஸ்பண்டை ஒரு டைமாச்சும் மீட் பண்ணணும், அவர் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுவார், நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க வேண்டாங்க, யாரோடைய அனுதாபமும் யாரோடைய இதுவும் எங்களுக்கு தேவையில்லை, என் பையன் இருக்கான் சிங்கக்குட்டி மாதிரி, கண்டிப்பாக அவன் எங்களை காப்பாற்றுவான், அவன் எந்த விஷயத்திலும் எந்த சூழ்நிலையும் எங்களை கையை விட மாட்டான், ஏன்னா அவன் அந்த அளவுக்கு எங்கள் மேலே பாசத்தை வச்சுருக்கான், இப்போ இல்லை எப்போவுமே எங்களை நல்லபடியாக பார்த்துப்பான், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க வெளியே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்ப, ஏன் உடனே கிளம்புறீங்க, என் கூட இருக்கலாமே டிஸ்சார்ஜ் பண்ணுற வரையும் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்ப, அந்த நேரம் பார்த்து அந்த எஸ்எஸ்கே உள்ளே வர ரெண்டு பேருக்கும் ஒரே ஷாக். ஐயோ எவ்வளோ சாமி இவன் என்னடா தாட்சாயணி ரூம்லேருந்து வரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு இந்த எஸ்எஸ்கேக்கு. ஏன்னா இப்படி ஒரு இதில் வந்து சூழ்நிலை மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கே வந்து திரு திரு திருன்னு முழிச்சு நிற்க, எஸ்எஸ்கே என்ன ஆச்சு, ஏன் இப்படி முழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம ரேவதி இருந்துக்கிட்டு உண்மையெல்லாம் வெளியே வந்துருச்சுல்ல, அதனால தான் அப்படி முழிக்கிறார் போல அப்படின்னு சொல்ல, என்னது உண்மையெல்லாம் வெளியே வந்துருச்சோ, அப்படி பாவி என்னென்ன தனி சொல்லி வச்ச, முதல்ல இருந்து சொன்னாலா இல்லை பாதியிலேருந்து சொன்னாலா இல்லை நடுவுலேருந்து சொன்னாலா இல்லை மொத்தத்தையும் சொல்லியிருப்பாளோ, ஒரு வேளை இவளை கொலை பண்ணதுலேருந்து இவளை குழந்தைய கொடுத்துட்டு ஏமாத்துறது மொத்தத்தையும் சொல்லியிருப்பாளோ, ஐயோ என்ன சொல்லியிருப்பாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மண்டியை பிச்சு நிற்க, என்ன எஸ்எஸ்கே அங்கே நிற்கிறீங்க, வாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லை அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவர் அங்கேயே நிற்கிறாரு போல அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே கேட்க, ஏங்க இதுக்கு மேலே நடிக்கிறீங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் வாங்கன்னு சொல்லி எஸ் தாட்சாயினி கூப்பிட, என்னம்மா சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலன்னு. அதுவா நீங்கள் எங்கேயோ போயிட்டு இருந்தீங்க போல், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது எல்லாமே உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் நீங்கள் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்கன்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ அதுவா, நான் கூட வேற என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, வேற என்னவா, என்ன எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு. அதெல்லாம் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்கிறேன், சரி அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்ல, அதுக்கப்புறமா எனக்கு இப்படி தான் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, யாரோ ஒருத்தர் வெட்ட வந்தால் அவங்க கிட்டேருந்து இந்த ரேவதி தான் என்னை காப்பாற்றினாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல தாட்சாயினி, எனக்கு மண்டையே ஓடலை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, இப்போதைக்கு நான் சொல்கிறத மட்டும் கேளு, அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ரீசார்ஜ் ஆகி போயிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் சரியான்னு சொல்ல, சரிங்க அதுக்கு ஏங்க இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் பதட்டம் எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, ஆமாம் குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கு தானே செய்யும் அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் இவர் வந்ததுலேருந்து என்னவோ குதர்க்கமாகவே பேசிகிட்டு இருக்கீங்க, சரி ரேவதி நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க. அப்படி பாவிங்களே, உங்கள் ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் நான் ஏமாத்தி வந்தா இவ என்னடா நான் அவ்வளோ ஃப்ரெண்டுன்றதும் அவ என்னடா நான் இவ்வளோ சாப்பிட்டீங்களான்றதும், அடடடடா இதெல்லாம் தாங்க முடியலடா சாமி, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சுக்கிறாரு இந்த எஸ்எஸ்கே. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை இவங்க ரெண்டு பேருடைய மாட்டிக்கிட்டா நம்ம தலையை உருட்டிடுவாங்க இல்லையா, அதனால அதுக்கப்புறம் இந்த ரேவதிக்கிட்டையும் வாழ முடியாம தாட்சாயணியோட சத்தியம் அனுபவிக்க முடியாம நம்ம நடுத்தெருவில் தான் நிற்கிறோம். அந்த நிலைமை தேவையா? கண்டிப்பாக வேண்டாம். அதுக்காகத்தான் இவங்க வந்துட்டு அமைதியாக முழிச்சுங்கிறாங்க, யாருக்கிட்டையும் மாட்டிக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனாலும் இது இப்படியே இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். அந்த மாதிரி மாறுறப்ப இந்த எஸ்எஸ்கேவோட மண்டை பயங்கரமாக வெடிக்க போகுது. அந்த நாள் சூரிய சீக்கிரத்தில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரதான் போகுது. அந்த நாளுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.